ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஒரு டூ பிளேசஸ்க்கு போனோம் கன்னியாகுமரியில். ரெண்டுமே சூப்பரான டிஃப்ரெண்டான பிளேஸ், அதிகம் டூரிஸ்ட் பீப்புள் வராத பிளேஸு. இப்படி ஒரு பிளேஸ் கன்னியாகுமரியில் இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு ஆச்சரியமான ஒரு ரெண்டு பிளேசஸ். ஃபஸ்ட் ஒன் வந்து காளிகேசம், செகண்ட் ஒன் வந்து கூடல். காளிகேசம்க்கு வர்றதுக்கு நாங்கள் மார்னிங்கே வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். அப்போ தான் நம்ம நேரமாக வந்து ரீச் ஆக முடியும். அண்ட் இந்த இந்த இடத்துக்கு வர வழியில் அவ்வளோ டென்ஸான ஒரு ஃபாரஸ்ட்டு. நம்ம ஊட்டி கொடைக்கானல் போயிருப்போம், அங்கே கிளைமேட் வந்து ரொம்ப சில்லுன்னு நல்லா இருக்கும்ல, அது மாதிரியே இங்கே அவ்வளோ அழகான ஒரு கிளைமேட்டு. கன்னியாகுமரியில் இவ்வளோ அழகான ஒரு ஃபாரஸ்ட் அண்ட் கிளைமேட் இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு பிரமிப்பாக இருந்துச்சு. ஏன்னா ஊட்டி கொடைக்கானல் எல்லாம் பார்த்துட்டு அங்கே மட்டும்தான் இந்த மாதிரி ஃபாரஸ்ட் எல்லாம் இருக்குன்னு நினச்சேன். பட் கன்னியாகுமரியில் இவ்வளோ அழகான ஃபாரஸ்ட்டு. அண்ட் இந்த பிளேஸில் வந்து ஒரு கோயிலும் இருக்குது. அது அதுக்கு முன்னாடி தான் இந்த ஸ்ட்ரீம் வந்து வருது. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் வரும்போது ரெயின் இருந்ததுனால தண்ணியும் நல்ல சில்லாக நல்ல ஃப்ரெஷ்ஷாக, இது அப்படியே நேச்சுரலி மவுண்டெயின்லேருந்து வரனால ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கும் சரி. பார்க்குறதுக்கு ரெண்டு சைடுமே க்ரீனரியாக அப்படியே நல்லா கண்ணுக்கு குளிர்ச்சியாக சூப்பராக இருந்தது. லிட்ரலி சொல்ல போனால் நம்ம ஒரு ஃபாரஸ்ட்டுக்கு நடுவில் ஒரு ஸ்ட்ரீமில் குளித்தா என்ன ஃபீலிங் இருக்குமோ அதே மாதிரி இருந்துச்சு. அந்த தண்ணி அவ்வளோ பியூர், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷு, சூப்பராக இருந்தது. அவ்வளோக்கு ஆழமே இல்லை இந்த பிளேஸில். இந்த பிளேஸில் எங்கே பார்த்தாலும் பெபிள்ஸ், சின்ன சின்ன கூழாங்கற்கள் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே பெருசு, நல்ல பெருசாக சூப்பராக இருந்துச்சு. நம்ம எடுத்துகிட்டு வந்து ஸ்டோன் ஆர்ட் கூட பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோ அழகாக. நாங்கள் இன்றைக்கி குளிக்கிறதுக்கு வரல, சும்மா பார்த்துட்டு போகிறதுக்காக வந்திருக்கோம் இந்த பிளேஸை. லைக் ஒரு பிக்னிக் மாதிரி அப்படி தான் வந்தோம். அதனால் நாங்கள் இன்றைக்கி குளிக்கலை. ஸோ நேற்று போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், ஹார்பர்லேருந்து ஃபிஷ் வாங்கினோம்ல, அந்த ஃபிஷ்ஷை தான் இன்றைக்கி நாங்கள் சமைச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இங்கே ஒரு ரிசார்ட் மாதிரி இவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே எங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் பிளேஸ் கொடுத்தாங்க. இந்த ரிசார்ட் வந்து நம்ம ஆன்லைனில் புக் பண்ணி இங்கே ஸ்டே கூட பண்ணலாம். எல்லாமே சூப்பராக இருந்தது. பின்னாடி வந்து ஒரு லைக் லேக், பெரிய லேக் இருந்தது. அதுக்கு முன்னாடி வந்து ரிசார்ட் வச்சுருந்தாங்க. அண்ட் ஒரு பெரிய ஹால் ஒன்று வச்சுருக்காங்க. அங்கே உட்காந்து சாப்பிட்லாம். அண்ட் ஸ்டே பண்ணுறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்களுக்கு இங்கே ஸ்டே பண்ணலாம். அந்த ஒரு ஒரு ஸ்டேயிங் ரிசார்ட்டுக்கும் கன்னியாகுமரியில் இருக்கிற ஒரு ஒரு ஹில்ஸ் லைக் மாராமலை, இந்த மாதிரி ஒரு ஒரு ஹில்ஸோட நேம் வந்து அதுக்கு வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப அழகாக இருந்தது. கன்னியாகுமரியில் இவ்வளோ பியூட்டிஃபுல்லான பிளேஸ் இருக்கா அப்படின்னு ரொம்ப சூப்பராக ஆச்சரியமாக இருந்தது. அண்ட் இங்கே உட்காந்து நாங்கள் எங்களோட லஞ்சை நாங்கள் கம்ப்ளீட் பண்ணோம். லஞ்சு வீடியோ நான் எடுக்க முடியலை, because நான் சாப்பிட்ற பிஸியில் இருந்தேன்னா அதனால் எடுக்க முடியல. இங்கே பஸ் கூட வரும்.
ஆனால் லிட்ரலி இந்த பிளேஸ் வந்து நம்ம ஒரு ஹெவனில் இருந்தால் எப்படி ஃபீல் ஆகுமோ அது மாதிரி தான். இதுதான் அந்த ரிசார்ட்ஸு. இதெல்லாம் அப்படியே நல்லா நீட்டாக இருந்துச்சு. நாங்கள் உள்ளே போய் பார்த்தோம், நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிற ஸ்மெல்லை பார்த்து எல்லா மங்கீஸும் வர ஆரம்பிச்சிருது. அப்படியே மங்கீஸோடைய அந்த மங்கி கூட்டமே எல்லாம் ஒன்று ஒன்றா வந்து டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோ மங்கீஸுங்க. ஆனால் நம்ம ஸ்டே பண்ணுறவங்கள எதுவும் பண்ணாது, நம்ம சாப்பிட்டனால தான் எங்களை டிஸ்டர்ப் பண்ணுச்சு. அப்படியே மங்கீஸையும் கொஞ்சம் நேரம் வீடியோ எடுத்துகிட்டு அதை கொஞ்ச நேரம் அது பக்கத்தில் நின்று அதையும் ரசிச்சுட்டு தென் நாங்கள் நெக்ஸ்ட்டு பிளேஸ்க்கு போக ஆரம்பித்தோம். லிட்ரலாக சொல்லணும்னா காளிகேசம் ஒரு சூப்பரான பிளேஸ். நம்ம ஒன் டே ஸ்டே பண்ணி நம்ம அந்த இடத்த என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸு. இதில் போர்டில் தெரியும் உங்களுக்கே, இது வந்து தமிழ்நாடு டூரிசம் இன்னுமே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்குறாங்க. எந்த பிளாஸ்டிக்கும் அலோவ் பண்ண மாட்டாங்க, எந்த ஃபுட் ஐட்டம்ஸும் உள்ள அலோட் கிடையாது. அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக வச்சுக்கிறதுக்காக அவ்வளோ ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸை இன்னுமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறாங்க. இதுதான் நாங்கள் போன ஃபர்ஸ்ட் பிளேஸ். வாங்க இப்போ நெக்ஸ்ட் பிளேஸ் சொல்கிறேன். நெக்ஸ்ட் பிளேஸ் நான் முன்னாடியே சொன்னேன்ல, கூடல், அதுதான் இது. இது வந்து இன்டீரியர் பிளேஸ். இங்கே யாருமே வர மாட்டாங்க. ரொம்ப இந்த பிளேஸில் இருக்கிறவங்க மட்டும்தான் இங்கே வருவாங்க, மற்ற யாருக்குமே இந்த பிளேஸ் தெரியாது. அவ்வளோ இன்டீரியர் பிளேஸ், பட் ரொம்ப ரொம்ப சேஃபான பிளேஸ். பெருசாக ஆள் இல்லை, நம்ம சேஃபாக நின்று குளிச்சோன்னா நல்லா என்ஜாய் பண்ணி குளிக்கலாம். இது வந்து ஒரு ரிவர், ஓகே, மவுண்டெயின்லேருந்து வரக்கூடிய ஒரு ரிவர். ஆனால் வாட்டர் கொஞ்சம் ஃபோர்ஸாக தான் இருக்கும். சைடில் வந்து வாட்டர் ஃபோர்ஸாக இருக்காது, அங்கே நம்ம நின்று சேஃபாக குளிக்கலாம். இது பக்கத்தில் ஒரு ரிசார்ட் கூட இருந்துச்சு, ஈடன் ஃபால்ஸ் ரிசார்ட்டுன்னு இருந்துச்சு. ரொம்ப நேச்சருக்கு நடுவில் ஒரு ரிசார்ட் இருந்தால் எப்படி இருக்கோ அது மாதிரி அழகாக இருந்தது. உங்களுக்கே தெரியும், அப்படியே இந்த ராக் மேலெல்லாம் தண்ணி வருது பார்த்தா குட்டி குட்டி வாட்டர் ஃபால்ஸ் வர மாதிரி அழகாக இருந்தது. இதுவுமே ரெண்டு சைடும் ட்ரீஸ் வந்து நல்ல டென்ஸாக இருந்தனால நல்ல ஃபாரஸ்ட் மாதிரி இருந்தது. ஆனால் ஆக்சுவலி இது ஃபாரஸ்ட் கிடையாது, பட் ஃபாரஸ்ட் மாதிரி சூப்பராக இருந்தது. இங்கே இது வரும்போதும் மழை தான் பயங்க, அதாவது மழை லைட்டாக தூறிட்டே இருந்தது. ஆனால் வாட்டர் வந்து நல்லா அப்படியே வார்மாக இருந்துச்சு. அங்கே வந்து வாட்டர் நல்லா சில்லுன்னு இருந்தது, இங்கே நல்லா வார்மாக அழகாக இருந்துச்சு. அண்ட் இங்கே கொஞ்ச நேரம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே சீனரிஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு, ஏன்னா இந்த சீனரிஸ் எல்லாம் நான் படத்தில் தான் பார்த்துருக்கேன். இவ்வளோ அழகான சீனரிஸ் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு நாங்கள் இங்கேருந்து கிளம்பிட்டோம். இது வந்து லோக்கல் கைடோட தான் இந்த பிளேஸ்க்கு நம்ம போக முடியும், இல்லைன்னா போக முடியாது. இந்த இடம் இன்டீரியரில் இருக்கிறதுனால டக்குன்னு யாராலையும் கண்டும் பிடிக்க முடியாது. லிட்ரலாக சொல்ல போனால் இந்த பிளேஸு சூப்பராக இருந்தது. நம்ம ஒன் டே பிக்னிக் மாதிரி வர்றதுக்கு இது சூப்பரான பிளேஸ். இப்போ மழை இல்லைன்னா நம்ம இங்கே சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கூட சாப்பிட்லாம். இதுதான் நாங்கள் போன டூ பிளேஸ்.
நாங்கள் போன ரெண்டு பிளேஸும் உங்களுக்கு பிடிச்சி.
பிடிச்சிருந்தனா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக், அப்புறம் இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.